வெட்டப்பட்ட அதிமுக பிரமுகர், புதுச்சேரியிலும் நிகழ்ந்த அரசியல் கொலை, சிக்கிய நான்கு பேர் கொட்டிய தகவல்கள் என்ன? செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
பொது வாழ்வில் கண்ணியமான விமர்சனங்கள் படிப்படியாக குறைந்து கைகலப்புகளும் கொலைகளும் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. அரசியல் காரணங்களுக்காகவோ முன்விரோதம் தொடர்பாகவோ நிகழ்த்தப்படும் கொலைச் சம்பவங்கள் மக்கள் மனதில் அச்சத்தை அச்சாணி அடித்துள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை. புதுச்சேரியில் நடந்த அப்படி ஒரு கொடூர சம்பவத்தில்தான் கடலூர் அதிமுக பிரமுகரான பத்மநாபனும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். கடலூர் மாவட்டம் நவநீதம் நகரைச் சேர்ந்த பத்மநாபன் பெயிண்டராக பணியாற்றி வந்ததுடன் இருபத்தைந்தாவது வார்டு அதிமுக செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வந்தார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரி அருகே திருப்பணாம்பாக்கம் கிராமத்தில் நடந்த கோயில் திருவிழாவை காண சென்றுள்ளார் பத்மநாபன். திருவிழா நிகழ்வுகள் முடிந்து தனது நண்பர் ரங்கா என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிய பத்மநாபனை பாகூர் இருளஞ்சந்தை சந்திப்பு அருகே காரில் வந்த கும்பல் வழிமறித்தது. நிலை தடுமாறி இருவரும் கீழே விழ காரில் இருந்து கத்தி அரிவாளுடன் இறங்கிய அந்த கும்பல் பத்மநாபனை சரமாரியாக வெட்டி கொன்றுவிட்டு தப்பிச் சென்றது. புதுச்சேரி பாகூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் கடலூரில் கடந்த ஆண்டு ஆட்டோ ஓட்டுநரான பாஸ்கர் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொல்லப்பட்ட பத்மநாபன் மூன்றாவது குற்றவாளியாக கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டது தெரிய வந்தது. வளைகாப்பு நிகழ்ச்சி ஒன்றில் நடனமாடுவது தொடர்பாக பத்மநாபன் மற்றும் பாஸ்கர் தரப்புக்கிடையே ஏற்பட்ட தகராறு மோதலாக மாறியுள்ளது. இதனால் ஏற்பட்ட முன்விரோதத்தில் பாஸ்கர் கொல்லப்பட்ட நிலையில் பத்மநாபன் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடந்த நவம்பர் மாதம் பிணையில் வெளியே வந்த பத்மநாபன் வெட்டி கொல்லப்பட்டதால் பழிவாங்கும் நோக்கில் அவர் கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் அரசியல் காரணமா என பல கோணங்களில் போலீசார் விசாரணையை தொடர்ந்தனர். அப்போது பத்மநாபன் கொலை வழக்கில் கடலூரைச் சேர்ந்த ஏழு பேருக்கு தொடர்பிருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் கடலூர் போலீசார் உதவியுடன் அன்பு, வித்யாதரன், நேதாஜி மற்றும் அன்பரசன் ஆகிய நான்கு பேரை புதுச்சேரி போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கைதானவர்களை ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருவதுடன் கொலையில் தொடர்புள்ள மேலும் மூன்று பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.